இது வந்து முதல் குற்றம். ரெண்டாவது நடந்து போயிட்டு இருக்காரு, ஒரு சின்ன பையன் வந்து ஓரமாக போங்க, ரோட்டில் நடு ரோட்டில் போகாதீங்கன்னு சொல்கிறாரு. அதுக்கு நான் அப்படி தான் நான் போவேன், அப்போ விட்டு ஓ அப்போ விட்டு ஓடாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ எடுத்து பேசி எடுத்துரிஞ்சு பேசி ஒரு சண்டை மாதிரி விவாதம் ஆகி அந்த இடத்துல அந்த பையனை அடித்து கொண்டே போட்டுறாரு. இது வந்து ரெண்டாவது குற்றம். மூணாவது குற்றம் வந்து அதே மாதிரி நடந்து வந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பஸ்ஸுக்காரவங்க ஒருத்தர் போயிட்டு இருக்காங்க. பஸ்ஸை அவங்க வந்து நடு ரோட்டில் போயிட்டு இருக்காங்க, ஒதுங்கி போங்க அப்படின்னு சொன்னோம். திரும்ப பஸ்ஸுக்காரனை மறிச்சு அதில் ஒரு சண்டை. இந்த மாதிரி குற்றங்கள் வந்து பெருகிக்கிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் வந்து என்னன்னா சாராயத்தோட அளவு கடந்த போதை. இப்போ அந்த சாராயத்தில் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, சாராயம் அளவு ஒரு கோட்டு குடிச்சோம்னா வந்து போதை ஏற மாட்டேங்குதான். ஏன்னா வந்து அந்த கெமிக்கலோட அளவு, மெத்தனாலோட அளவை வந்து என்ன பண்ணிட்டாங்க, அளவை குறைச்சிட்டாங்க. அப்போ என்ன பண்ண வேண்டியதாக இருக்குன்னா, இன்னொரு கோட்டு போட்டால் தான் அந்த போதையே கிடைக்குது. அப்போ என்ன பண்ண வேண்டியதாயிடுச்சு, 150 ரூபாய் கோட்டு வாங்குறது 300 ரூபா கோட்டு குடிச்சா, 300 ரூபாய்க்கு 2 கோட்டை குடிச்சாதான் அந்த போதை ஏறுன்ற மாதிரி சூழ்நிலையை வந்து கவர்மெண்ட்டே உருவாக்குது. ஏன்னா சாராயம் வச்சிருக்கவங்க பூரா திமுகவோட பினாமியை தானே வச்சிருக்காங்க. அப்போ வந்து அந்த அளவை குறைச்சி மெத்தனாலோட அளவை குறைச்சி விட்டோம்னா 150 குடிக்கிறவன் 300 குடிப்பேன், நம்மளுக்கு வருமானம் கொஞ்சம் சேர்த்து வருமாப்பா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு விட்டு இப்போ இந்த ஒரு மாதிரி சட்ட சிக்கல்கள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து அடுத்தது விஷயம் வந்து மின் கட்டண உயர்வு சொன்னல. மின் கட்டண உயர்வுனா இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஊர் ஊருக்கு தெரு தெருக்கு லைட் இருக்கு. 10 லைட் இருக்குன்னா ஒரு 4 லைட்டு தான் எரியும், 4 லைட் எரியாது. ஏன்னா அதுக்கு வரி. ஆனால் வந்து எவனோ ஒரு ஆஸ்திரேலியாக்காரனும் அமெரிக்காக்காரனும் இங்கே வந்து ஒரு பில்டிங்கை கட்டி கார்பரேட் நாங்கள் வந்து வேலை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு வந்து வரி கிடையாது, எந்த ஒரு ஜிஎஸ்டி எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம கட்டுற ஒவ்வொரு கரண்ட் பில்லுலையும் வரி இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வரி இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வரி இருக்குது. ரைட்டா? இதெல்லாம் வந்து மக்கள் வந்து சிந்திச்சு முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடு, அதே மாதிரி வந்து கொலைகள் 300, அதாவது வந்து 300 நாளுக்குள்ள 600 கொலைகள் நடந்திருக்கு. அதாவது ஒரு நாளைக்கு 2 கொலை வீதம் 300 நாள்ல 600 கொலை நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து இந்த திமுக ஆட்சியில மட்டும்தான் நடக்கும். அதான் சொல்லுவாங்களே, கொலைகாரன் கொள்ளைக்காரன் இவங்களுக்கு பூராமே இந்த திமுக ஆட்சி வந்துருச்சுன்னா வந்து ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. ஏன்னா நம்ம ஆட்சி வந்துருச்சுன்னா எவனும் எதுவும் கண்டுக்கிற மாட்டாங்கடா சாமி, நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாம், யார் எதுவும் கேட்டு வந்தாலும் அவ ஆளுக்கு வந்து ரெண்டை வெட்டி விட்டோம்னா நம்ம வேலை நம்ம வாட்டுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கலாம்டா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஜாலியாகி போகும் அவங்களுக்கு வந்து. ஏன்னா பூராமே கூலிப்படை கொள்ளை கொள்ளை எல்லாமே இருக்கிறது பூராமே வந்து திமுக தானே. திமுக ஆளுமாச்சிட்டு இருக்கிறது பூராமே வந்து அந்த கொலைகார பாட்டி கொள்ளைக்கார பாட்டியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலை வந்து அது இருந்தால் தான் அங்கே செய்ய முடியும், ஜெயிக்க முடியுங்க, சமூகத்தில் வாழ முடியுன்ற ஒரு சூழலை உருவாக்கி வச்சு அப்புறம் இருந்து இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து கடைசியாக ஒன்று நம்ம kandamanoor வாழ் தாய் தமிழ் ஒருவர்கள்ட்ட ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடு மெயினான இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து நம்ம இங்க இருந்து வேற ஸ்டேட்டுக்கு போய் அங்க ஆள முடியுமாண்டா கேட்டா கிடையாது. இன்னொன்று, அங்க இருக்க கனிம வளங்களை எடுக்க முடியுமான்னு கேட்டா கிடையாது. காரணம் வந்து அதுக்கு அளவு கிடையாது. ஆனா இங்க இருந்து நம்ம தமிழ்நாட்டில் பக்கத்துல இருக்க அடைக்கம்பட்டி கிராமத்துக்குள்ள இருக்க குவாரியில இருந்து வந்து கேரளாவுக்கு வந்து இங்க வந்து கனிம வளங்களை வந்து கொள்ளையடிச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் யாரு கேட்பா அப்படின்னா திமுக கேட்காது. ஏன்னா அதை செய்யறவனே அவன் தான், அவன் எப்படி கேட்க போறேன், தட்டி கேட்க போறேன். இன்னைக்கு வந்து தோண்டிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவாங்க. இன்னொன்று, கல்குவாரி ஒரு இடத்துல வந்து தோண்டப்படுதுன்னா குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தோண்டிட்டு அந்த இடத்த வந்து திரும்ப மூடி அதை வந்து ஒரு பூங்காவோ இல்லை திரும்ப வந்து பழைய நிலைமைக்கு மண்ணை வெட்டி அதை நார்மலான இடத்துக்கு கொண்டு வரணும். ஆனால் அப்படி யாருமே இப்போ வந்து செய்யறதே கிடையாது. அங்கங்கே தோண்டி கல்லை எடுத்து போட்டு அவங்க வாட்டுக்கு போயிடுவாங்க விட்டுட்டு. அந்த பள்ளங்கள் அங்கங்கே பள்ளங்களாகவே கிடக்கும். நாளை பின்ன அந்த இடத்துல வந்து எப்படி ஒரு விவசாயம் பண்ணவோ செய்யவோ சரியான வந்து ஒரு இடமா அமையாது. சுற்றுச்சூழல் இதனால் பாதிக்கப்படும். இந்த விஷயங்கள்லாம் வந்து இந்த மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அடுத்த தடவையாச்சும் 2026 வர எலெக்ஷனில் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியாகிய நம்ம கட்சிக்கு வந்து ஒளிவாங்கி சின்னத்திலையோ இல்லை திரும்ப விவசாய சின்னத்தை பெற்றலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இல்லை இருந்தாலும் திரும்ப மைக் சின்னமே நல்லாத்தே இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் எந்த கட்சியில் நீங்கள் நம்ம நாம் தமிழர் கட்சியில் சின்னத்துக்கு வந்து வாக்களிக்கமோ வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டியது kandamanoor வாழ் தாய் தமிழ் உறவுகளை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். naam tamilar.